வணக்கம். இன்றைக்கி நம்ம பசுமை வாழ்வியலில் மண் வளத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நாம் நாங்கள் வந்து நம்ம தோட்டத்து மண் எடுத்துக்கொண்டு அந்த மண் பரிசோதனை பண்ணுற இடத்துல கொண்டு கொடுத்தோங்க. அதோட ரிசல்ட்டு அதோட ரிசல்ட் பேப்பரையும் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதில் வந்து அங்கக கரிமம் அது வந்து ஜீரோ புள்ளி எட்டு ஏழு இருக்குதுங்க. இப்போ நாம் ரெண்டு வருஷமாக தான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கே ஜீரோ புள்ளி எட்டு ஏழு வந்துருச்சு. அங்கே இருக்கிற ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஆஃபீஸர் அந்த ம அந்த மண் ரிசல்ட்டை பார்த்துட்டு இப்போவெல்லாம் ஜீரோ புள்ளி அஞ்சு பார்க்குறது கூட அரிதாக இருக்குதுங்க சார், இது ஜீரோ புள்ளி எட்டு ஏழுங்கிறத பாராட்டத்தக்கதுன்னு சொன்னாருங்களாமா. கரிம வளம் அப்படின்னா மண்ணோட அங்கக கரிமம் அப்படின்னா மண்ணை வந்து உயிராத்தான் பார்க்கணுமா. உயிர் மண் வந்து ஒரு ஒரு உயிர் பொருள் அது. அந்த மண்ணோட இதில் வந்து ஒரு கைப்பிடி மண் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மண்ணில் வந்து பல்லாயிரக்கணக்கான உயிர் வாழுதாமா. அதை அதை நாம் வந்து அந்த மருந்தடித்து செயற்கை உரம் கொடுத்து எல்லாம் மண்ணோட வளத்தையவே கெடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ சத்குரு வந்து மண் வளத்தை பற்றி நிறைய பேசியிருக்காரு. இந்த கரிம வளம் இருந்ததுன்னா மட்டும்தான் மற்ற உயிர்களெல்லாம் அதில் வாழ முடியுமா. கரிம சத்து எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்குத்தே மண்ணுக்குள்ளே இருக்கிற உயிர் எவ்வளவு இருக்குது, எவ்வளோ நாள் அது வாழ முடியும், வாழக்கூடிய சூழல் என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த கரிம வளம் தான் நிர்ணயிக்குதுங்களாமா. கரிம வளம் இருந்துனாத்தே மற்ற சத்துக்களுமே நம்மளுக்கு அது கிடைக்குமாமா. நாம் வந்து செயற்கையாக சத்து கொடுத்து கொடுத்து கரிம வளத்தை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறார் சத்குரு. இப்போ வந்து என்ன இந்த இருபது வருஷத்துக்குள்ளே மண்ணை வந்து நாம் வளப்படுத்தலினா பாலைவனம் ஆயிருமா. பாலைவனத்தில் எப்படி இருக்கும்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோன்னு தான் இருக்குமாமா. அப்படி ஜீரோ புள்ளி ஜீரோ மண் வளம் இருந்ததுன்னா அது பாலைவனம்னு அர்த்தங்களாமா. நம்ம தோட்டத்து மண்ணை எடுத்துகிட்டு போய் பக்கத்தோட்டத்தில் களைக்கொல்லி எடுத்து செயற்கை செயற்கை உரம் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மண்ணையும் மச்சம் எடுத்துகிட்டு போனாங்க. அதில் இருக்கிற ரிசல்ட்டையும் பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குதுன்னு. இது வந்து நம்ம விவசாய நிலம் இருக்கிற மட்டும் இல்லை, இருக்கிறீங்களும் இந்த இயற்கை உரத்தை இயற்கையை தலை தாம்பு மச்சயம் பண்ணுற மாதிரி நிறையா தட்டைச்செடி பா பாசிப்பத்தான் செடி அது இது நிறையா தோட்டத்தில் விதைச்சுட்ருவாருங்க. அப்படியே ரொட்டா வெட்டரை விட்டு ஓட்டி விட்டுருவார். இப்போ வந்து மண்ணை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமா, சூரிய ஒளி படாமல் வச்சுருக்கணுங்களாமா. நிறையா கண்ட செடி இதெல்லாம் முளைச்சிருந்ததுன்னா நம்ம பிடுங்கி எறிஞ்சிருமில்ல, அதை அப்படியே விட்டுறணுங்களாமா. வெய்யப்படாமல் இருக்கணுமா. நம்ம மட்டும்தான் வெய்யப்படாமல் இருக்கணும்னு இல்லை, மண் வெய்யப்படாமல் இருந்தாத்தே வளமாக இருக்குங்களாமா. மண் வந்து ஒரு உயிர், அது அதுக்குள்ளே கோடிக்கணக்கான உயிர்கள் வாழுதாமா. மண்ணை பாதுகாக்கும் முயற்சியில் நாமும் விழிப்புணர்வுடன் ஈடுபடுவோம். ஓகே, நம்ம தோட்டத்தில் எப்படின்னா அந்த மண்ணை பாதுகாக்கும் முயற்சியில் மச்சி அந்த ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு அந்த பக்கம் பாசி.
அதில் வந்து ஐந்தடுக்கு விவசாய முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு தாவரத்தை ஒரு போக ஒரு தாவரம் வச்சோம்னா, ஒரு தானியம் இதோ வச்சோம்னா அடுத்த போக அடுத்தது மாற்றுறாங்க. மாற்று பயிர் மாற்றிட்டே இருக்கணுங்களாமா. தொடர்ந்து ஒன்றையே வச்சுட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்களாமா. அதையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். செயற்கை உரம் கொடுக்கறதில்ல, இயற்கை உரம் மட்டும்தான். நாட்டு மாட்டு கோமியம் சாணி அதையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். அதிலிருந்து விலங்குகளோட கழிவு தாவரங்களோட கழிவுதே மண்ணில் இருக்கிற வளத்தை பெருக்குமாமா, மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு இதுவும் உதவியாக இருக்குதுங்களாமா. நாம் வந்து இப்போ நம்ம மச்சே வந்து இது இப்படித்தே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஐந்தடுக்கு விவசாயம் பண்ணிட்டாங்களா, செயற்கை உரம் கொடுக்கறது இல்லையா, இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, மருந்து எதுவுமே அடிக்கிறது இல்லையா, களைக்கொல்லி அடிக்கிறது இல்லையா, இப்படித்தே மண்ணை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. புழுதிக்காடவே விடுறதில்ல, செடி செத்தையோடு இருந்துக்கிட்டே இருக்குதுங்க தோட்டத்துக்குள்ளே. அதை புல் பூடையெல்லாமே க்ளீன் பண்ணுறதில்ல, அப்படியே மண்ணை வந்து ஆடை மாதிரி போத்தி இருக்கணுங்கிறாங்க. அதைத்தே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லாத்துக்கு இந்த விழிப்புணர்வு கிடைக்கணும். நம்ம வந்து நிலம் போல் கட்டடம் கட்டி வாடகை குட்டையை மற்ற நிலம் போல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இதை எடுத்து சொல்லுங்கள். நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு மண் வளத்தை நம்ம காற்று கொடுக்கலாம். அவங்களுக்கு நீ பின்னாடி வர சந்ததிகளுக்கு சொத்து சுகம் கொடுக்கறது பெரிய மேட்ரு கிடையாது. மண் வந்து பொருள் கிடையாது, அது உயிர். அதை பாதுகாக்க கடமை நம்மளுக்கு இருக்குதுங்கிறாங்க. நம்மளும் அதில் இணைஞ்சிக்குவோம். இது பக்கத்தோட்டத்து மண்ணோட ரிசல்ட்டுங்க. அவங்க மருந்து யூஸ் பண்ணுறதுனால ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு தான் இருக்குது மண்ணோட வளம். விழிப்புணர்வடைவோம். Okay, thank you.